தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க. பாண்டியன் ஸ்டோர் தொடரில் பாண்டியன் காலில் விழுந்த தங்கமயில் நகர்ந்து போன பாண்டியன் அழுகுறாங்க. பாண்டியன்கிட்ட தயவு செஞ்சு எங்கள் மன்னிச்சுங்க மாமா, எங்கள் குடும்ப சூழ்நிலையால் தான் நான் இதுமாரி பண்ணிட்டேன், எங்கள் அப்பா அம்மா சொல்லித்தான் நான் பண்ணினேன், நான் வேணும்லாம் எதுவும் பண்ணலை அப்படின்னு கதறி அழுகுறாங்க. அங்கே இருக்கிற கோமதி, உங்கள் அப்பா அம்மா சொன்னதுனால தான் பண்ணினீங்க, எத்தனை பேர் சுயவரத்துக்கு வந்திருந்தாங்க, அவங்கெல்லாம் விட்டுட்டு எங்களை தான் உங்களுக்கு இளிச்சவாயாக தெரிஞ்சிச்சா, ஊரில் இல்லாத பொய்யெல்லாம் அடுக்கி விட்டு எங்களை ஏமாற்றிட்டீங்க, என் பையன் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்கன்னு ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க கோமதி. பாண்டியன் எதுவும் பேச வேணாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் அப்பா அம்மா வர சொல்லி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. தங்கமயில ஃபோன் போடு, உங்கள் அப்பா கிட்ட பேசணுன்றாரு. வேணாம் மாமா, எதுவும் எங்கள் அப்பாவுக்கு தெரிய வேணான்ற தங்கமயில் அழுவுறா. இப்போ நீ பண்ணுறியா நான் பண்ணுறியான்னு கேட்குறாரு. நானே பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு ரூமுக்குள்ளே போகிற தங்கமயில் கதவை சாத்திக்கிறா. உடனே அரசி என்னம்மா அவங்க கதவை சாத்திக்கிட்டாங்க, ஏதாவது பண்ணிக்க போகிறாங்கன்னு வந்து அரசி கதவை தட்டுறா. ஏதாவது பண்ணால் பண்ணிக்கிட்டு போகட்டும் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. பிறகு கோமதியை வந்து வெளியே வாடின்னு கூப்பிடுறாங்க. தங்கமயில வரல. பிறகு பாண்டியன் வந்து உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு, இப்போ நீ ஃபோன் பண்ணுறியா நான் ஃபோன் பண்ணுறியான்ட்டு பாண்டியன் கூப்பிட்ட உடனே தங்கமயில் வெளியே வராங்க. வெளியே வர தங்கமயில ஃபோன் போட சொல்கிறாரு. அவள் ஃபோன் போட மாட்டா, நீங்களே போடுங்க அப்படின்னு பாண்டியன்கிட்ட சொல்கிறாங்க. பிறகு கோமதி காலில் விழுறாங்க தங்கமயில். தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்குங்க, எங்கள் அப்பா அம்மாவுக்கெல்லாம் ஃபோன் போட தேவையில்லைன்னு சொல்லுங்கள் மாமா கிட்ட அப்படின்னு. என்கிட்ட பேசாத போன்னு கோமதி துரத்துறாங்க. கிட்ட போகிறாங்க. அவங்ககிட்டலாம் போய் பேசுகிற வேலை வச்சுக்க வேணாம் அப்படின்னு கோபமாக பேசுகிறாங்க கோமதி. பிறகு அரசிக்கிட்ட போகிறாங்க. உங்ககிட்ட நான் பேச விரும்பலை அப்படின்னு அரசியும் சொல்லிடுறாங்க. தங்கமயில் அப்பாவுக்கு ஃபோன் போட்டு பேசுகிறாரு பாண்டியன். நீங்களும் உங்கள் சம்சாரமாக கிளம்பி வீட்டுக்கு வாங்க, உங்ககிட்ட பேசணும் அப்படின்றாரு. என்ன விஷயம் சொல்லுங்கள் சம்மந்தின்னு கேட்குறாரு. அதுக்கு இல்லை வீட்டுக்கு வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அங்கே மனைவியை கூப்பிட்றாரு தங்கமயில் அம்மாவை. சம்மந்தி நம்மளை ஃபோன் பண்ணி உடனே வீட்டுக்கு வர சொன்னார் அப்படின்னு. தங்கமயில்கிட்ட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம் அப்படின்னு தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. சம்மந்தி ஏதோ நம்மக்கிட்ட நேரடியாக பேசணும்னு சஸ்பென்ஸாக சொல்லணும்னு ஆசைப்பட்றாரு, நீ ஏன் பொண்ணுக்கிட்டலாம் கேட்டுக்கிட்டு நம்மளே நேரடியாக போகலாம் அப்படின்னு தங்கமயிலோட அப்பா அவங்க மனைவி கிட்ட சொல்கிறாரு. கோமதியோட அம்மா வீட்டுக்கு வெளியே நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. யாரும் வரலையேன்னு வருத்தமாக இருக்கிறாங்க. அங்கே வர்ற ரெண்டு மருமகிட்ட இது வரைக்கும் யாரும் வெளியே ஆளை காணும், வெளியே யாரும் கோலம் கூட போடலை, என்ன ஆச்சுன்னு தெரியலன்றாங்க. உடனே குமாரோட அம்மா நான் வேணா போய் கோலம் போட்டுட்டு வருத்தமாக அத்தான்னு கேட்குறாங்க. ராஜுவோட அம்மா சொல்கிறாங்க, நைட்னா நைட் எரிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, என்ன பிரச்சனை தெரியல அப்படின்னு. பிறகு யாருக்காவது உடம்பு குடும்பம் சரியில்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்த ஆஸ்பத்திரியாச்சும் கூட்டிகிட்டு போயிருப்பாங்கல்ல அத்தை அப்படின்னு அவங்க மருமக சொல்கிறாங்க. கோமதியோட பொண்ணு காரில் வந்து இறங்குறா. ஆக்ரோஷமாக வீட்டுக்குள்ளே போகிறா. போய் சரவணனை பார்த்து அழுவுறா, வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு தம்பி, உன்னை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு. பாண்டியன் சொல்கிறாரு, யாரும் எதுவும் பேச வேணாம், மயிலோட அப்பா அம்மா ஒருத்தன் பேசிக்கலாம், சும்மா இருங்கன்னு சொல்கிறாரு.